அல்லாஹு மறந்தால் வானம் பூமிகளுடைய வானத்துடைய கதவுகளை அல்லாஹ் திறப்பான் எல்லாம் கிடைக்கும் ஆனா இங்க அல்லா சொல்லும் பொழுது ஈமான் கொண்டு அல்லாஹை அஞ்சி வாழ்ந்தால் எல்லாத்தையும் அல்லாஹ் திறப்பான் சொல்லல வறக்கத்தை அல்லாஹ் திறப்பான் வானத்தில் இருந்து ஏன் வறக்கத்தை என்ன ஒரு செல்வத்துல வறக்கத்து இருந்தால் அவனுக்கு கொஞ்சமா இருந்தாலும் சந்தோஷமா இருப்பான் கோடியை கொடுத்தாலும் சந்தோஷமா இருப்பான் வறக்கத்து இல்லைனா ஓடிக்கிட்டே இருப்பான் காசு சம்பாதிக்கணும் ரெண்டு கோடியா நாலு கோடியாகணும் அக்கௌண்ட்டும்பா நாலு கோடியா எட்டு கோடி ஆகணுமா இப்படியே ஓடிக்கிட்டே இருப்பான் அது அவனுக்கு அடையாளம் என்ன அவனுடைய அழிவுக்கு வரக்கத்து இருந்தால் அசுல்லாஹுவை போன்று சொல்லல்லாஹோ அரிகுவ செல்லம் எதுவும் இல்லைனாலும் சந்தோஷமா இருப்பாங்க இந்த பூமியில இல்லை ஃபைன்ன இந்த சிரமத்தோடு இன்பம் என்பது உண்டு ஃபைன மேலு சுரீஷ் அர்த்தம் இந்த மேலு சிறியஸ்ரா என்ன அர்த்தம் இன்பத்திற்கு பிறகு துன்பத்திற்கு பிறகு இன்பம் கடை இன்பம் உண்டு என்ன அர்த்தம் அல்ல துன்பத்தோடு இன்பம் உண்டு அதான் அந்த வசனத்துக்கு அர்த்தம் இந்த மேல் சிறிய சிரமத்தோடு இன்பம் என்பதும் உண்டு உனக்கு தெரியாது அல்லாஹ் இந்த வசனம் அந்த வசன அமைப்பு இலக்கணத்தோடு புரிந்தால் அதனுடைய புரிதல் என்பதை வேறு அல்லா அது சிரமம் என்பதை அல்ல ஒரு சிரமம் அல்ல பொதுவாக்குகிறான் எளிமை சிரமம் இல்லாத நிலைமை நீ நினைத்தால் அல்லாஹ் அல்லாஹு அந்த சிரமத்தை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த சிரமத்தோடு அல்ல எதையும் கொடுக்கிறான் பல இன்பங்களையும் உனக்கு கொடுக்கிறான் ஆனா உன்னுடைய கவனம் எல்லாம் அந்த சிரமம் மேலதான் இருக்கு அந்த இன்பம் மேல கிடையாது

புரிவதற்காக இப்ராஹிம் சுரா இப்ராஹிம் அல்லாஹ் ரபுலால சூருல்லாஹி சொல்லல்லாக அழகிய செல்லம் அவர்களுடைய சிரமமான காலத்தில் இறக்கிய சூறாவில் இதுவும் ஒன்று ரசூல்லாவுடைய கடைசி மக்காவுடைய வாழ்க்கையில அல்லாஹ் இறக்கிய சூரா சுரா இப்ராஹிம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் நபிமார்கள் பட்ட கஷ்டங்களும் சிரமங்களும் ரசூலுல்லாவுக்கு எடுத்து காட்டப்படுகிறது நபியை இந்த சிரமங்களை பாருங்கள் இந்த கஷ்டங்களை பாருங்கள் என்று அல்லாஹ்வால் காட்டப்படுகின்ற சூறா அல்லாஹ் அந்த சூராவில் மூசா அலகில்லாமுடைய வரலாற்றை நினைவுபடுத்துகிறார் நம்பியை இதை சொல்லுங்கள் மூசா தன்னுடைய சமூகத்திற்கு சொன்னார் உட்குரு நியமத் என் சமூகமே அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருள்கொடையை கொஞ்சம் நினைத்து பாருங்கள் இது அஞ்சா கும்மி ஆஹ் சிறா அவனுடைய குடும்பத்தார்களின் சோதனைகளை விட்டு அல்லாஹ் உங்களை பாதுகாத்து இருக்கிறார் அவன் உங்களுக்கு இழிவான வேதனைகளையும் துன்பங்களையும் உங்களுக்கு கொடுத்து வந்தான் என்ன செய்தான் உங்களுடைய ஆண் குழந்தைகளை கொலை செய்தான் கொலை செய்வதை ஒரு ஒரு கொள்கையாக வைத்து செயல்பட்டான் வேளைகளில் ஆண் குழந்தைகள் பிறந்தால் கரத்தால் அறுப்பான் ஒரு குழந்தையுடைய மரணம் இந்த உலகத்தை எப்படி பாதிப்பை ஏற்படுத்தும் ஒரு குழந்தையை ஒரு ஆள் கொன்றுட்டார்னு சொன்னா எவ்வளவு பெரிய பாதிப்பு இந்த உலகத்துல இதையே ஒரு தொழிலாக வைத்து செய்தான் உங்களுடைய ஆண் குழந்தைகளை அறுத்தான் பெண்களை மட்டும் வாழ வைத்தான் இந்த ஃபிரাউனுடைய வேதனையிலிருந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களை பாதுகாத்து இருக்கிறார் இந்த அருட்கொடையை நினைத்து பாருங்கள் وفي ذلككم بلاء من ربكم عظيم இது அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த மிகப்பெரிய சோதனை உங்களுக்கு அல்லாஹ் அல்லாஹு உங்களுக்கு கட்டளை இடுகிறான் இதை அறியுமாறு சொல்லுகிறான் சொல்கிறார்கள் அல்லாவிடம் உங்களுக்கு கட்டளை இவ்வளவு பெரிய சோதனையை நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள் பொறுமையோடு இருந்தால் உங்களை அதிக உங்களுக்கு அல்லா இதை விட்டு நீக்கி இதை அதிகப்படுத்தி தருவான் இன்பங்களை என்று அல்ல சொல்லவில்லை இந்த சோதனைகளை நீங்கள் வாழும் பொழுது என்ன செய்ய வேண்டும் பொறுமையை கடைபிடியுங்கள் என்று சொல்லல

இந்த எப்படி ரெண்டு செலுத்த முடியும் அல்லாவுக்கு ஒரு சோதனையை பார்க்கிறீர்களே அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த மற்ற இன்பங்கள் இந்த வாழ்க்கை ஒரு நபியுடைய வழிகாட்டுகளை பின்பற்றக்கூடிய வாக்கியம் இதற்கு நன்றி செலுத்துங்கள் நிச்சயமாக நிச்சயமாக உறுதியாக அல்லாஹ் அதிகப்படுத்தி தருவார் ولا ان كفرتم ننريك ما நடந்தால் ان عذاب பொதுவா الله சொல்றான்ங்க الله உறுதி விட்டு சொல்லல நடந்தே தீரும்னு சொல்லல இன் நடந்தே தீரும் என்று சொல்லி இருந்தால் யாரும் நிக்க முடியாது மே இல்லையா நீ மாறு செய்தால் உனக்கு தண்டனை உண்டு என்றால் அழுத்தி இருந்தால் முடிஞ்சு போச்சு இல்லையா இன்னைக்கு நம்ம ஒரு மூச்ச ஓட முடியாது அவ்வளவு பாவம் நம்மள்கிட்ட இருக்கு அல்லாஹ்வுக்கு மாறுபட்டு நடந்த பாவத்தை என்ன முடியுமா நம்ம கோடி கணக்கா இருக்கு எனக்கு பின்னாடி உங்களுக்கு உங்களுக்கு பின்னாடி எல்லாரும் அதுல சமந்தான் இந்த பாவங்களுக்கு எல்லாம் தண்டி தண்டிக்கணும்னு முடிவு பண்ணிருந்தா அல்லாஹ் எல்லாம் சொன்னால் நீங்க மாறு செய்தால் அறிந்து கொள்ளுங்கள் பின்ன அதா பில்ல செதிது அல்லாஹவுடைய தண்டனை அஹமதுல்லாஹ இதுக்கே அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும் எத்தனை தொழுகைகளை தவறவிட்டிருக்கிறேன் எத்துணை குரானுடைய வசனங்களை மீறி இருக்கிறேன் எத்துணை அல்லாவுடைய சட்டங்களுக்கு அவனுடைய பார்வைக்கு முன்னதாகவே மாத செய்திருக்கிறேன் இதற்கெல்லாம் அல்லாஹ் எனக்கு தண்டனையை கொடுக்கவில்லை என்பதற்காகவே நன்றி சொல்லித்திருக்கிறோம் அல்லாவுடைய செல்ல முடிய வாழ்க்கையை கொஞ்சம் பாருங்க என்ன இருந்துச்சு அவங்கள்டாவுடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையோடு கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்ப்போம் என்ன இருந்துச்சு அவங்கள்ட்ட ஒண்ணும் கிடையாது காலையில வருவாங்க ஐஷா ரதி அல்லா சொல்றாங்க காலையில அல்லாஹுடைய தூதர் வீட்டுக்கு வருவாங்க கேட்பாங்க ஏதாவது இருக்கா என்ன இருக்கா தங்கம் இருக்கா வெள்ளி இருக்கா வைடூரியம் இருக்கா மாணிக்க இருக்கானு கேட்பாங்களா சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இருக்கானு கேட்பாங்க யார் எந்த மனிதரை விட இந்த பூமியில் சிறந்த மனிதர் இல்லையோ யாரை இந்த வானம் பூமிகளுடைய எல்லா படைப்புகளும் நேசிக்கிறதோ யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ அந்த ஹபீபுடைய வீட்டில் கால சாப்பாடு கிடையாது எந்த வீட்டில கால சாப்பாடு இல்லை அம்மாகிட்ட சொல்லுவார்கள் எதுவும் கிடையாது யாரை சூழல்ல இனி சாரி நான் நோன்பாணி அப்படின்ட்டு போயிடுவாங்க சோளல்லா ஒரு முறைய சூழலாம் இவ செல்லல்லா வீதியில் வந்து உலா வந்து கொண்டிருக்கிறார்கள் இருக்கிறார்கள் திடீரென்று அபூபக்கர் வருகிறார் அபூபக்கர் ஏன் வழியே வந்து இருக்கிறார் பசிக்குது அல்லா உடையிற சாப்பாடு இல்லை வீட்டில் நீங்கள் எனக்கும் அதே நிலைமை தான் அழமர் வெளியே வருகிறார் என்ன அழமரே யார் பசிமர அல்லாஹுடைய மூணு பேர் அன்சாருடைய தோழருடைய வீட்டுக்கு போறாங்க ஒரு ஆட அடுத்து விருந்து வைக்கப்படுது ரசூல்லாவுக்கு பசின்னு சொல்ல உடனே உமர் அவர்கள் அந்த சாப்பாட்டை கையை வைக்க போறாங்க ரசூல்லாஹை அழகுவில் இந்த அருண்க்காகவும் நாளை மறுமையில் அல்லாஹ் எம்மி விசாரணை செய்வார் பசியில கிடைச்ச சாப்பாடு இன்னைக்கு பசிக்காமயே எவ்வளவு சாப்பிடுறோம் நம்ம பசிங்கிற உணர்வே ரொம்ப நாள்ல தான் அது ஏற்படும் நமக்கு அதுலயே கால சகரி மைத்தா அத பாத்தா சுஹா அத பசியை மறந்துடும் நமக்கு ஆனா அசுல்லா